ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதிலே வந்துட்டு வீட்டு நிலவாசலை நம்ம வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்போவுமே காலையில் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிடணும். நம்ம வந்து விளக்கு ஏற்றுறமோ இல்லையோ, கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம மைண்ட் வந்து ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது மூணு டு நாலரை. நம்ம மூணு டு நாலரை எந்திரிக்க முடியலை அப்படின்னாலும் அந்த நாலரை மணி அப்படிங்கிறப்ப நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த டே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக போகும். காலையில் எந்திரிச்சு நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. காலையில் எந்திரிச்சா முடிஞ்சால் பண்ணுங்கள், முடியலை அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு ஒரு தியானம் பண்ணாலே போதும். நம்ம தியானம் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம வேணுங்கிறது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம என்ன கேட்குறோமோ அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அப்படியே கொடுக்கும். ஸோ அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு பவர். அதுலேயும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா இன்னும் கூடுதல் பவராக கிடைக்கும். அதுதான் வந்து இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு சிலர் வந்து பீரியட்ஸாக இருப்பாங்க. அப்போ வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் நம்ம விளக்கேற்றி தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. அந்த நேரத்தில் எந்திரிச்சு நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு நம்ம வந்து நம்மளுக்கு வேணுங்கிறத அந்த பிரபஞ்சத்திடம் கேட்டாலே அது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்மளுக்கு. ஸோ வந்து மனசை நம்ம வந்து ஒருநிலைப்படுத்தணும். அதே மாதிரி நம்ம வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறப்ப தான் அந்த நிறைய கதிர்கள்லாம் வந்து வெளிப்படும். அப்போது அதனால தான் வந்து முன்னோர்கள் வந்து கோலம் போடுறதெல்லாம் பெண்களை அதிகாலையில் கோலம் போட சொன்னதுக்கு காரணம் அதுதான். அந்த கதிர்கள் வந்து நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்னா நம்மளுக்கு இந்த வயிறு சம்மந்தமாக எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் பெண்களை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலமிட சொன்னது. நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா வாசலை தெளித்து வாசலில் வந்து ஒரு கோலம் இட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா வீட்டு நிலவாசல். நிலவாசலை வந்து எப்போவுமே நம்ம வந்து மங்களகரமாக வச்சுக்கணும். இதை நான் வந்து நிறையா வீடியோஸில் சொல்லிட்டேன். இதை வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை பாருங்கள். ஏதாவது ஒன்று உங்களுக்கு நான் யூஸ்ஃபுல்லாக சொல்லுவேன். நம்ம வந்து நிலவாசல் அப்படிங்கிறது இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து வாய் தான் வந்து மெயின். ஒரு உடம்புக்கு வாய் வந்து மெயின். அது மாதிரி ஒரு வீட்டுக்கு அப்படிங்கிறப்போ அந்த நிலவாசல் தான் வந்து மெயினானது. அந்த நிலவாசல் அப் அதில் தான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கெட்ட சக்திகள் நல்ல சக்திகள் எல்லாம் வர வேண்டியது. நம்ம வீட்டு நிலவாசலை நம்ம வந்து மங்களகரமாக வச்சுருந்தோம் அப்படின்னா நல்ல சக்திகள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரும். இதே இது நம்ம வீட்டு நிலவாசலில் ஏறி நிற்கிறது, அந்த வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு பேன் பார்க்குறது, இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு கெட்ட சக்திகள் தான் வரும். அந்த நல்ல சக்திகளை நம்ம வர வைக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு நிலவாசலை நல்லா ஒரு தொட தொடச்சி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு கோலம் போட்டு நல்லா கலர் கோலமாக போட்டுட்டு நான் நீங்கள் முடிஞ்சால் விளக்கு ஏற்றலாம். விளக்கு ஏற்ற என்னால் முடியலை அப்படின்னா அந்த நிலவாசலில் ரெண்டு பக்கமும் ரெண்டு பூவாவது நம்ம வந்து வச்சு விடலாம். வச்சு விட்டு நம்ம மெயினாக பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏதாவது ஒரு பத்தியாவது ஒரு சூடமாவது காமிச்சிடணும். அந்த மாதிரி நம்ம பத்தி சூடம் இதில் வந்து இந்த வாசனை மிகுந்த இதை வந்து நம்ம அந்த காலையில் நேரத்தில் நம்ம வந்து அந்த நிலவாசலில் வைக்கிறப்போ அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். நம்மளுக்கே வந்து மைண்ட் வந்து அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் கா வாசலில் போட்ட கோலம் இதுதான். அதுக்கப்புறம் நிலவாசல்லையும் வந்து கோலமெலாம் போட்டாச்சு. இப்போ வந்து முன்னாடி உருளியை வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது நம்ம நிலவாசலுக்கு முன்னாடி உருளி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் வைக்கல அப்படின்னாலும் உங்கள்கிட்ட உருளி இல்லைனாலும் ஒரு சின்ன பவுலாவது எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் பொடி வந்து கலக்கிக்கோங்க, கல்லுப்பும் மஞ்சள் பொடியும். இல்லை எங்களால் வந்து தன ஆகர்ஷண பொடி நாங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த தன ஆகர்ஷண பொடியை போடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்பை வந்து கொடுக்கும். தன ஆகர்ஷண பொடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பத்தி சூடம் வந்து காமிச்சிக்கலாம். சூடம் காமிக்கிறதுனால காமிக்கலாம், இல்லை நம்ம வந்து பத்தி சாம்பிராணி ஏதோ ஒன்று நம்ம வந்து வீட்டுக்கு முன்னாடி காமிக்கலாம். நிலவாசலில் கீழேயும் காமிக்கணும், மேலேயும் காமிக்கணும். இந்த மாதிரி வந்து இப்போ நான் காமிச்சிக்கிறேன். அப்புறம் வந்து துளசி செடிக்கும் வந்து காமிச்சிக்கிறேன். காலையில் இந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணோம்னாலே நல்ல ஒரு வைப் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு இதை வந்து காமிக்கிறேன். இந்த இடத்துல எப்போவுமே இந்த சைனம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது ஒன்று சொல்கிறோம், ஒன்று பேசுகிறோம் அப்படின்னா அங் அந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு அந்த சத்தம் வரும். ஸோ வந்து இந்த மாதிரி வீட்டில் நிலவாசலில் சைனம்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டு குலதெய்வம் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து அது எப்போவுமே அங்கனையே தான் இருப்பாங்க அவங்க. அங்கே கூட இருக்கிறது நம்ம வந்து நம்மளுக்கு குலதெய்வமே வந்து நம்மளுக்கு நிலவாசலில் நம்மளுக்கு காவல் இருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிப்பேன். இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே போய் என்ட்ரு ஆயிடலாம். கிச்சனில் நைட் வந்து அடுப்பை கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா வெறும் அடுப்பாக வைக்கக்கூடாது. அடுப்பு மேலே ஏதாவது ஒன்று வச்சுட்டு தான் வந்து படுக்கணும். அப்படி நம்ம வைக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சமாவது சாப்பாடு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுப்பு மேலே வச்சுட்டு படுக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்து நைட்டு வந்து அன்னபூர்ணி தாயார் வருவாங்களாமா. நம்ம வீட்டு அடுப்பை வந்து கிச்சனை வந்து ஃபுல்லாக சுத்தம் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் சாப்பாடுல தண்ணி ஊற்றி வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா அந்த சாப்பாடை வந்து அன்னபூர்ணி தாயார் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழங்காலத்துலேருந்தே ஒரு ஐதீகம் அது. அதனால தான் வந்து நம்ம அடுப்பு மேலே சாப்பாடை வச்சுட்டு படுக்கிறது. நம்ம வந்து இப்போ அடுப்பு மேலே நம்ம சாப்பாடு வைக்க முடியல அப்படின்னா சாப்பாடு ஃபுல்லாக தீந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணியில் அரிசி போட்டு அரிசியும் கூட நம்ம அடுப்பு மேலே வச்சுட்டு படுக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ அடுப்புக்கெலாம் வந்து நம்ம வந்து பொட்டு வச்சு விட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாலை வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி தான் வந்து செய்ய போகிறேன். மாவு வந்து நேற்றே வந்து ஆட்டி வச்சாச்சு. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து இட்லி மாவில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொட்டை மூத்து போட்டு ஆட்டி இட்லி சுடுவாங்க இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் வந்து சேர்த்து நம்ம இட்லி ஊற்றினோம் அப்படின்னா, நம்ம கொட்டை மூத்து போட்டு ஆட்டினா இட்லி எப்படி நல்லா குண்டு குண்டுன்னு புசு புசுன்னு வருமோ அந்த மாதிரி இட்லி நல்லா புசு புசுன்னு வரும். ஸோ வந்து இட்லி கல்லாட்டம் வருது, இட்லி எங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரவே மாட்டேங்குது, இட்லி வந்து துணியில் ஒட்டிட்டு வருது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து விளக்கெண்ணெய் இல்லைனாலும் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி நீங்கள் இட்லி செஞ்சிங்கனாலும் இட்லி வந்து துணியில் ஒட்டாது. அதே மாதிரி இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ ஆறுனாலும் அந்த இட்லியோட சாஃப்ட்னஸ் வந்து மாறாது. இட்லிக்கு காம்பினேஷனாக தேங்காய் சட்னி தான் வந்து அரைக்க போகிறேன். தேங்காய் சட்னியும் தக்காளி குருமாவும் செய்ய போகிறேன். இந்த மாதிரி வீட்டில் தேங்காய் உடைச்சோம் அப்படின்னாலே வீட்டில் வந்து எந்த ரூமில் இருந்தாலும் பறந்து ஒடியாந்துருவாங்க இந்த தேங்காய் தண்ணி குடிக்கிறதுக்கு. எங்கள் வீட்டில் மட்டும்தான் அப்படியா, இல்லை உங்கள் வீட்லேயும் அப்படி தானா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். தக்காளி குருமா வந்து செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து அந்த இப்போ அரை மூடியில் ஒரு அரைவாசி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரொம்ப தேங்காய் போட்டோம் அப்படின்னாலும் குருமா வந்து இனிக்கிற மாதிரி ஆயிரும். அது இல்லாமல் நம்ம வந்து ஒரு நேரத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னா ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி போட்டால் போதும். இப்போ வந்து தேங்காய் வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா பழுத்த பழமாக தக்காளி வந்து ஒரு அஞ்சு பழம் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பழுத்திருந்தால் தான் அந்த குருமா வந்து டேஸ்ட்டாக வரும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடல, கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு வரமிளகாத்தூள் போட்டு இப்போ இது நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் கடுகு கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து தக்காளி பழத்தையும் இதில் வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். அப்போ வந்து அதோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து அந்த தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக வதங்கணும். அந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் வந்து சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு வந்து நம்ம இப்போ வந்து தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த அதுக்கு முன்னாடி இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். நம்ம எந்த குழம்பு வைக்கணுனாலும் சரி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்தோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம உப்பும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கணும் அப்படின்னா தக்காளி குழம்பு சூப்பராக இருக்கும். தக்காளி குருமானும் சொல்லலாம், இதை தக்காளி குழம்புன்னு சொல்லலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு இட்லி வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இட்லி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து மாவு நீங்கள் எப்படி அரைச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நான் சொன்ன மெத்தடில் அந்த விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஏதாவது வந்து சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா இட்லி நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டுன்னு வரும். நான் வந்து ரேஷன் அரிசியில் தான் வந்து மாவு அரைப்பேன். நான் வந்து நல்ல அரிசி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட வந்து ஆட் பண்ண மாட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஷன் அரிசியிலே தான் அரைப்பேன். இருந்தாலும் இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே குண்டு குண்டுன்னு வரும், குஷ்பு இட்லி ஆட்டம். ஸோ வந்து இந்த மெத்தடில் வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இட்லியெல்லாம் எடுத்தாச்சு. தக்காளி குருமாவும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேங்காய் சட்னி வந்து தாளிச்சிக்கலாம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேங்காய் சட்னி, தக்காளி குருமா, இட்லி தான். மதியானத்துக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி சாப்பாடு தான் வந்து செஞ்சுருந்தேன். புளி சாப்பாடும் அப்பளமும் தான் வந்து கொடுத்து விட்டேன். ஸோ அதை வந்து நான் இன்றைக்கி காமிக்கிறதுக்காக தான் ஷூட் பண்ண வந்து மறந்துட்டேன். அதனால் வந்து இன்றைக்கி இது மட்டும்தான் வந்து எடுத்திருக்கேன். பார்த்திங்களா இட்லி வந்து எவ்வளோ குண்டு குண்டுன்னு அழகாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சாஃப்ட்னஸும் அப்படியே இருக்கும். சாயந்தரம் வரைக்கும் வச்சுருந்தோம்னாலும் அதோடய ஃப்ரெஷ்னஸ் வந்து மாறாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.